இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க நபி அலி இஸ்லாம் பாஜரு பில் அம்மால் இசபான் ஏழு விஷயங்கள் வாரதுக்கு முன்னால நன்மைகள்ல முந்தி கொங்காண்டாம் அல்லாவோட எவ்வளவு நெருங்குறோம் அவ்வளவு எங்கட உள்ளங்கள் ஆசிக்கும் உண்மைகள் விலங்க வரும் இன்னைக்கு எங்கட நெருக்கம் எல்லாம் எதோட இருக்கு எங்கட தொழுகையில கொடுக்கப்பட்ட டைம் விட்டு எங்கட மொபைல கொடுக்கப்பட்ட டைம் கூட இல்லையா யோசிச்சு பாருங்க எங்க அல்லாவ விட்டும் மக்களை தூர விரட்டி வைக்கிறோம் அதுல எங்கட காலங்கள் எவ்வளவு கூட கழியுது அதுல வேற நாங்க வீட்டுல போட்டு வச்சிருக்கோம் பராக்குகளுக்கு தொங்கலே இல்ல எங்களுக்கு கைவாரடிக்கு ரெண்டு இன்ட்ரெஸ்ட் பராக்கு பராக்குண்டாவோ இன்ட்ரஸ்ட் எங்க அல்லா மரக்கடிக்கப்படுவானோ எங்க அல்லா மரக்கடிக்கப்படுவானோ انا ولات ولات رزقودا حرام وعباد الرحمن الذين يمشون على الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما الله دلاء الله دين الذي பத்தி دي به அவங்க எப்படிப்பட்டவங்கண்டா அல்லாவுடைய அந்த நல்லடியார்கள் பூமியில நடந்தா மிருதுவா நடப்பாங்க கௌரவமா நடப்பாங்க யாராவது மடையர்கள் தர்க்கத்துக்கு வந்தா சலாம் என்று ஒதுங்குவாங்க அல்லாவுக்காக வேண்டிய இரவுகள்ல சுஜூதலையும் ருக்குவலையும் விவாதம் செஞ்சு கொண்டிருப்பாங்க

கண்மியமா அந்த இடத்தை ஒதுங்கி பெற்று கௌரவமா ஒதுங்குவாங்க இந்த காலம் அதை ஒரு படி மேல சொன்னாங்க கஞ்சத்தனத்துக்கு மக்கள் வழிபாடு ஆரம்பிப்பாங்க பின்பற்ற ஆரம்பிப்பாங்க

பொதுமக்களை பார்த்து நீங்க பொதுமக்களால பிரதிபலிப்பு அடைஞ்சிடவானோ அதை விட்டுருங்க வேண்டாம் அதனால மேலான சகோதர பெரியவர்கள் இது அவ்வளவு பயங்கரமான காலம் இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க நபீல் பாதுபான் ஏழு விஷயங்கள் வாடுறதுக்கு முன்னால நன்மைகள்ல முந்தி வேண்டாம் முதலாவது சொன்னாங்க மரக் மறதியை உண்டாக்கும் ஏழ்மை உண்டாகும் உண்டாக வகினன் முத்ரியன் அல்லது வகினன் அல்லது அழிச்சாட்டியம் செய்யும் பணம் உண்டாகும் இந்த கிரைசிஸ்ல நாங்க பார்த்தோம் ஒரு கூட்டம் பெரிய பணக்காரன் ஆயிடுச்சு இன்னொரு கூட்டம் பரம் ஏலயாயிச்சு இத தான் நபியலさん சொல்றாங்க அல் تنتதுருன இல்ல ஃபக்ரமன் முன்சியன் வகினன் முத்ரியன் ஆவு மாரதன் முக்திதன் அல்லது பசாதை ஏற்படுத்தும் நோய் உண்டாகும் அது என்னது பசாதை நோய்க்கு வைத்தியம் செய்யற பேர்ல முழு குடும்பத்திலேயே சொத்து செல்வங்கள் அழியும் நோய்க்கு வைத்தியம் செய்யற பேர்ல சொல்லுங்க பிச்சை வாங்குற நிலைமை உண்டாகும் பசாதா இல்லையா என்னடா நோயை பத்தி தெரியிற நிலைமை இல்லாமே சொன்னேன்னு மாடு வளர்த்த கூட்டம் ஸ்கூல் போச்சு மாடு மேய்க்கிறதை விட்டாங்க வயல்ல இறங்குற கூட்டம் அங்க போனவங்க வயல்ல இறங்குறதை விட்டாங்க மரம் ஏறுறவன்ட புள்ள அங்க போச்சு மரம் ஏறுற தொழில விட்டான் சொல்லுங்க கூலி வேலை செய்யறவன்ட புள்ள அங்க போன கூலி வேலையை விட்டான் அடிக்கடி ஞாபகப்படுத்துற பஜார்ல ஒரு வியாபாரிய சந்திச்சேன் என்னோட பாப்பாவை கூட்டாளி என்னோட பாப்பா முப்பத்தி அஞ்சு வருஷம் பஜார்ல வியாபாரம் பண்ணவர் தான் அந்த மனுஷனுக்கு ரெண்டு ரெண்டு புள்ள பெரிய வெளியூர் காரர் எங்கே தொங்கல் ஊர்ல உள்ளவர் இங்க வந்து கடை போட்டு ஆளாய் அப்படி போனவர் இவருட ரெண்டு பிள்ளைக்கும் என்ன மாப்பிள்ள எடுத்தார் யார சீதனம் கொடுத்து மாப்பிள்ள எடுத்து கொடுத்தார் சீதனம் எடுக்கிற யாருன்னு தெரியும் அப்படி ரெண்டு பேர் வந்து மாப்பிள்ளை எடுத்தாங்க மத்த ரெண்டு பேரையும் சீசனும் எடுத்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தார் ஒருத்தர் ஒருத்தர் டாக்டர் பல்லு டாக்டர் இன்னொருத்தர் லாயர் மகன் அதே மாதிரி அரசாங்க தொழில் பொண்ணு எடுத்தார் மாப்பிள்ள எடுத்தார் சொத்துகள் எல்லாத்தையும் பிரிச்சு பொம்பளை புள்ள ரெண்டு பேருக்கும் கொடுத்தார் கடை செய்யறதுக்கு ஆள் இல்ல கடை செய்ய ஆள் இல்ல கடை ஒரு மாண்ட பேருக்கு வந்து அவர் இப்ப கூலிக்கு ரெண்ட் அவுட் பண்ணி இருக்கிறார் ముడించి నాలుగు పేరు సేందు సంళికెలాప ఇప్పుడు ఎత్న కోడి సకాత్ కొడుతు ఎత్న కోడి సదకా పోతుకు పేర உலமாக்கள்கிட்ட சொன்ன அவங்கள்ட்ட சக்கா தெரித்தாங்கண்டு பைத்தியமா ஆதரத்துன்னு கேட்பான் அப்படியா அப்படியா கேட்கிற அப்படிதான் கேட்கிற அசையாச்சத்துக்கு சக்காத்து இல்லைன்னு சரி அவன் சம்பாதிச்சத்துக்கு சக்காத்து கொடு அவன்கிட்ட பைத்து மஸ்ஜிது கண்டு என்ன கேளுங்க இல்லாட்டி மதரசா கண்டு கேளுங்க என்ன கிடைக்கும் சொல்லுங்க பாப்பம் ஒரு பேமெண்ட் யாவாரி பத்தாயிரத்தை கொடுத்துட்டு அல்லாட பொருத்தத்தை வழி பார்ப்பான் ஆயிரம் ரூபாய் எழுதிட்டு அடுத்த நாள் நோட்டீஸ் போர்டுல வந்து பார்ப்பான் அடைய பேரைக்கு அந்த பஜருக்கு வந்திக்க மாட்டேன் எப்பயாலும் வண்டைக்கு வருவான் தகுரூனம் அல்லது வயசுக்கு முன்னால வயோதிபத்தை வழி பார்த்துக் கொள்ளுங்கள் இப்ப ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னுக்கு போங்க எங்கட ஊருகள் எத்தனை எழுபத்தஞ்சு வயசு வயசாளிகள் முன் சப்புல தொழுதாங்க கேள்விக்கு உண்மையான பதில் சொல்லுங்க கல்புல கைய வைங்க எழுபது எழுபத்தஞ்சு வயசு அதுக்கு மேல உள்ள வயசாளிகள் எங்கட சப்புகள்ல கூண் புழுந்து நின்று கொண்டு தொழுவுறவங்களை நாங்க பார்த்தோம் பார்த்தா இல்லையா

கொலை நடக்கும் கொலை மௌத்து வரும் பின் கால ஒரு கொலை ஆயிக்கும் மக்களுக்கு தெரியாம டேப்லெட்டோட டேப்லட்ட இன்ஜெக்ஷன் கொடுத்து இருப்பான் இங்க செஞ்சானு அடிச்சிருப்பான் மறந்துன மாத்தி கொடுத்து கொலை செஞ்சிருப்பான் ஆனா யாருக்கும் தெரியாம இருக்கும் அவ்द्द ஜால் சர் ஸ்பஷர் இதோட தான் దజ్జాල් வருவான் அவ்ஸ்தா வஸ்ஸாۃ ودஹாவ الامر அல்லது கையாமத்து வரும் அதனால மேலான சகோதர பெரியவரில் ஜமான் பயங்கரமான ஜமான் இந்த ஜமான நாங்க அடைஞ்சிட்டோம் அடைஞ்சிட்டோம் இப்ப அல்லா அடையிறதுக்குரிய முயற்சியை பார்க்கணும் ஒவ்வொருத்தரும்